டேய் ராமு லாவண்யாவும் எங்கடா?
ஏதோ ஃப்ரெண்டு கல்யாணம் காலையிலே போனாங்க, சீக்கிரமா வந்துறேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க.
என்னம்மா அது ரெண்டு கல்யாணம்னு போயிட்டு இவ்வளவு லேட்டா வரீங்களே? சரி சரி, மாலையை போட்டுட்டு உட்காரு.
பகவானே, அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிண்டு இதை அக்னியில ஆகுதி பண்ணுமா?
கடவுளே, அடுத்த வருஷமே உன் அருளாலே இவருக்கு ஒரு புள்ள பிறக்கணும். வரேன் வரேன் வரேன். Double four two four double four.
அந்த நம்பரை தெரிஞ்சுட்டு தானே போன் பண்றாங்க. அப்புறம் தனி எதுக்கு double four two four double ஃபோர்னு லாவண்ய பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானே?
சொல்ல முடியாது, நம்பர் சொல்றது என் பழக்கம், யாருக்காகவும் மாத்திக்க முடியாது.
எனக்குன்னு வந்து வாச்சிருக்கே.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அதை வரேன். ஹலோ, லாவண்யா தான் பேசுறேன். ஆ ஆ Is it so? Confirm ஆயிடுச்சா? Thank you doctor, thank you very much. சரி, இது டென் மினிட்ஸ்ல வந்துடுறேன். Thank you very much doctor. என்னங்க என்னங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
என்ன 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 சொல்லுங்க?
என்னங்க, அவளுக்கு அவளுக்கு கர்ப்பம் தங்கிட்டா. இப்பதான் இப்பதான் டாக்டர் போன் பண்ணி சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்னும் பத்தே மாசத்துல உங்க குழந்தை என்னோட குழந்தை இந்த வீட்டுல வந்து குதிச்சிருவா இல்ல? இது பாருங்க, குழந்தைக்கு ஒரு நல்ல பேரா வைக்கணும். ஊர்ல யாருமே வைக்காத பேரா. நீங்களே ஒரு பேர் சொல்லுங்க பாக்கலாம்.
நல்ல பேரா, யாருமே வைக்காத பேரா
பெஸ்ட்.
துரியோதனன் வைக்கலாம்.
நீங்களும் உங்க புத்தியும். துரியோதன, ராவண, இடும்பா, கும்பகர்ணன், கர்ணன் எப்படி இருக்கும்?
நல்ல பேரு வைக்கலாம். அந்த கண்ணனை பெத்து போட்டுட்டு கையோட பிரிய போற குஞ்சி தேவி பத்தி இப்பவாவது நான் தெரிஞ்சுக்கலாமா?
அப்படி இப்படின்னு ரூட்ட மெதுவா இப்படியே திருப்பிட்டீங்களே. ஆனானப்பட்ட வியாசரே மகாபாரதத்துல குந்தி தேவியும் சூரிய பகவானையும் சந்திக்கவே விடலையா? லாவண்யாவா? அவளை நான் டாக்டர் கிட்ட, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நீங்க சும்மா என்ன பேச விடுறீங்க. ஆப்பிள் சாப்பிடுறியா மெனக்கா?
வேண்டாம். எப்பேற்பட்ட ஈவு இறக்கமே இல்லாத மனுஷாளுங்க கூட புள்ள தாசிய பார்த்தா இறக்கப்படுவாங்கன்னு சொல்லிக்குவாங்க. இந்த பாரு, இத்தோட ஆளு வயசுல குழந்தைய குடுத்துட்டு எங்கேயோ தாராந்துக்கணும். சோமாரி பேமானி.
இத பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு.
என்னடா இது, வயசுல குழந்தைய வாங்கிக்கின்னு அதுவே கம்முன்னு குந்திக்கினுக்குது. நீ என்னத்த கடந்து குதிக்கிற? எனக்கு என்னமோ சந்தேகமாகுது.
என்ன சந்தேகம்?
அந்த ஆளு சைட்ல எவ்வளயோ நிக்கிறான்னு நினைக்கிறேன்.
கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நீ சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்க? அந்த ஆளை பத்தி ஏதாவது பேசுற எனக்கு பொல்லாத கோவம் வரும். சும்மா வாய மூடிட்டு இரு நீ.
ஆடா பாருடா, தான் ஆடாட்டாலும் சாதா ஆடும்னு சொல்லுவாங்க. இங்க தான் ஆடல, சொகுசா குந்திக்கின்னு சாத்துக்குடி துண்ணுங்கனுக்குது. சாதா கடந்து ஆடு ஆடுன்னு ஆடுது. எனக்கு என்னத்துக்குமா அந்த கஸ்மாலத்தை பத்தி? மனுஷனா அவன்?
ஏய், என்ன இவ்வளவு சிரிப்பு உனக்கு? கேட்கேன்னு உட்காரு, சாம்பிராணி போடுறேன்.
ஒன்னதான் சொல்றான்.
என்னையா? அவ யாரையுமே சொல்லல. ஏய், ரொம்ப சிரிக்காத, வயித்துல என் புள்ள இருக்கு. இதோ வரேன். இந்த முனிமா நெருப்பு எடுத்து வச்சுக்கோ. இந்தா பாலை கொண்டா. என்ன இது?
என்ன
குங்குமப்பூ போடலையா நீ?
குங்குமப்பூவா? அப்படின்னா
பிறக்கிற குழந்தை நல்லா சிகப்பா பிறக்கணும்னா பால்ல குங்குமப்பூ போடணும்னு சொல்லுவாங்க. என் கண்ணுல ஹேண்ட்பேக்ல பணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வேகமா ஓடி போய் கடையில வாங்கிட்டு வா.
என்ன பேர் சொன்ன?
குங்குமப்பூ.
எத்தனை மயம் வேணும்?
முளை கணக்கா கொடுக்க மாட்டோம்.
ஆ
சொல்றத கேளு. பணம் எடுத்துக்க, கடைக்கு போய் குங்குமப்பூன்னு கேளு. ஒரு சின்ன பாட்டில நூறு கிராம் வாங்கிட்டு வாயேன்.
பாட்டில குடுப்பானா? அது எங்க பேட்டையில வேற பேராச்சே. நூறு என்ன இருநூறே வாங்கிட்டு வந்துடுறேன். எவனாவது பஜ்ஜில வச்சு விற்பான்.
ஏய், சும்மா முட்டாத்தனமா என்ன ஒரு சிரிப்பு? எதுக்கு நீ இப்ப சிரிக்கிற?
நீ சொன்னது அநேகமா அவளுக்கு புரிஞ்சிருக்காது. இருநூறு மில்லி சாராயத்தோட தான் வந்து நிக்க போறா.
ஐயோ, சாராயமா?
அட, என்னமோ நீ புள்ளத்தாச்சி மாதிரி உக்காளிக்கிற. I'm sorry.
பரவாயில்ல. நீ என்ன விளையாட்டு தானே சொன்ன? நான் பெறலன்னு என்ன, என்னோட குழந்தை தானே வளருது. அதான் எனக்கு எனக்கும் என்னமோ மாறிட போகுது.
சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா கூட என்ன இப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்க. நீ யாரோ நான் யாரோ. என் உறவுக்காரவங்களை பத்தி உனக்கு தெரியாது, உன் உறவுக்காரவங்களை பத்தி எனக்கு தெரியாது.
என் உறவுக்காரங்களை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல.
நான் ஒண்ணும் உன் மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா உறவை பத்தி பேசல. என் வயித்துல இந்த சின்ன உறவை ஏற்படுத்தின அந்த பெரிய உறவுக்காரரை பத்தி பேசுறேன்.
Shut up! அந்த பெரிய உறவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்ல. எவ்வளவு தூரம் சொல்றது நானு? சும்மா சும்மா ஏன் என் புருஷனை பத்தியே கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ?
என்ன நீ சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் சத்தம் போட்டுட்டே இருக்க? நாளைக்கு என் வயித்துல வளர்ற குழந்தை அப்பா யாருன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது?
அத பத்தி நீ கவலைப்படாத. குழந்தை குழந்தை வயித்தை விட்டு வெளியில வாடா. இந்த அம்மா அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லி கொடுக்கறேன். இப்ப நான் புறப்பட போறேன்.
நிலவாசப்படி ஞாபகம் இருக்கு, நிம்மதியா போயிட்டு வா.
ரொம்ப நேரம் இங்கே நிக்காத, காலை வலிக்கும். பாலக்குடி.
முனியம்மா அங்க
ஏய் அம்மாடி, இந்த பக்கத்து கொட்டாயில பதினோரு மணி ஆட்டம் குலே பகாவலி. எம்ஜிஆர் புலி கூட ஒரு சண்டை போடுவாரு பாரு, சும்மா உடம்பெல்லாம் சிலுத்துக்கும்.
போலாமா?
நீயுமா வரேங்க? ஏய் அம்மா, அந்த அம்மா கடந்து குதிக்குமே.
அது சாயங்காலம் வரும், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அப்ப போலாங்கறியா?
முனியம்மா அங்க சாவி காசுல ஹேண்ட்பேக்ல வச்சிருக்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ம், இந்த நிலவாசப்படி தாண்ட கூடாதுன்னு சொல்லி இருக்கனே, அதுக்குள்ள மறந்துட்டியா நீ?
வீட்டுல வேலை இல்லாம பேசுறதுக்கு துணையும் இல்லாம வயித்துல குழந்தைய சுமக்கிற கொடுமை உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, அப்படியே அப்படியா இந்தா.
குலை பகாவலி பழைய படம், எம்ஜிஆர் நடிச்சுக்கிறாரு. தியேட்டர் பக்கத்துல தான் இருக்குது. பாட்டு பிரமாதம். ஈவி சரோசா ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது பாரு. லா சொக்கா போட்ட நவ்வாப்பு செல்லாது உங்க ஜவ்வாப்பு. சிங்கம் புலி டான்ஸ் பார்த்தது தப்பு தான். இருந்த வரைக்கும் கணக்கு பார்த்து அனுப்புனாலும் அனுப்பலாம், இல்ல பெரிய மனசு இருந்தா மன்னிச்சு விட்டுடலாம். வசதி எப்படி? அப்பா அவன் மாட்டிக்கினாப்பா, நல்லா மாட்டிக்கிட்டு.
என்ன பண்றது, சின்ன வயசுல இருந்து எனக்கு சினிமானா பைத்தியம். எவ்வளவு நேரம் தான் சவுத்தியும் சோஃபாவுமே பாத்துட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது? தப்பே பண்ணதாதான் இருக்கட்டுமே, திட்டிடுறது, வாய மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வயசுல இருக்கிற அவங்க குழந்தைய பத்தி தான் அவங்க அவங்களுக்கு கவலை, நம்மளை பத்தி யாரு கவலைப்படுறாங்க? இதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கவே மாட்டேன். கொமட்ட என்ன குறைஞ்சு போச்சு? இருக்கவே இருக்கு. பக்கத்து வீட்டுல பப்பாளி மரம், ரெண்டு பழத்தை பறிச்சு தின்னா வயத்துல இருக்கிறதெல்லாம் அவுட்.
நான்சென்ஸ்! பப்பாளி பழத்தை சாப்பிட்டு கருவை கலைக்க போறியா? உன்னை வெட்டி போட்டா என்னடி?
சும்மா நிறுத்து. என்ன சொல்லிட்டானே இப்ப ஒரேடியா கத்துற?
ஏண்டி, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி நீ பேசுவ?
நிறுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா நீங்க என்ன திட்டிக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி பிரியும்?
முனிமா, முனிமா, நியாயத்தை நீயே சொல்லு.
ஆ என்ன சொல்லு.
அவ வயித்துல வளர அந்த குழந்தைக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கே தெரியல. ஆண்டவன் எனக்குன்னு ஒண்ணு எழுதி வச்சிருந்தானா இந்த மாதிரி கண்டவ கிட்ட பேச்சு கேட்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்திருக்குமா முனிமா? நீயே சொல்லு.
ஐயோ ஐயோ, யார்கிட்ட எதை பேசுறோங்கிறத கூட தெரிஞ்சுக்க வேண்டாமா? அக்கா நீதான் அக்கா, நான் தான் தங்கச்சி. இது முனியம்மாக்கு தெரியாதா? என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டான், அது உங்களுக்கு தெரியாதா?
பாரு முனிமா, இந்த தங்கச்சிக்கு வேண்டி இந்த அக்கா எவ்வளவு ஆசையா கடலை உருண்டை, சீடை, முறுக்கு எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இவ என்னடான்னா இதையெல்லாம் விட்டுட்டு பப்பாளி காத்திங்கிறேன்னு சொல்றான். இவளை என்ன செஞ்சா தேவல?
என்ன அந்த டிவியா ஜாக்கிரதையா கொண்டு சேர்த்தீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
உள்ள ஆண்ட நல்லா இருக்குதுல்ல? சரி. ஆமா, இந்த அம்மாவுக்கு பொழுது போலங்கிறதுக்காக எங்க வீட்டுல இந்த டேப் ரிகார்டர், ரேடியோ, புஸ்தகம் போறாத வரைக்கும் டிவி வேற கொண்டு வந்திருக்கேன். இவ என்ன செஞ்சா தெரியுமா? வீட்டை விட்டு வெளியில போய் சினிமா பாக்குறா. என்ன சினிமா பாத்த நீ?
குலேபகாவல்லி.
ஆ குல் ம் நிறுத்தி நிதானமா சொல்றா பாரு, குலேப காவலின்னுட்டு. வீட்டை விட்டு இவளை யாரைய வெளியில போய் சினிமா பார்க்க சொன்னது? இவளை.
என்னம்மா
என்னது என்னம்மா? இப்ப யாரு உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
இத?
டிவி கொண்டு வந்து வச்சல, போ வேலையை பார்த்துட்டு போ. என்னம்மா தொன்னமான்னுட்டு.